Hi, cook with Nandhu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரிக் குக்கரில் ரைஸ் குக்கரில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது தான். ஒன் பாட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு நம்ம அதை அரைச்சிடலாம். அது கூடவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி மிளகு சீரகமும் சேர்த்து ஆட் பண்ணி அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ரைஸ் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, கருவேப்பிலை, மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் நல்லா வதக்கி கொடுத்துட்டு தனியாத்தூள், அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு காஷ்மீரி சில்லி கலருக்காக, டேஸ்ட்டுக்காக கர்டு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட், அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 10 to 15 மினிட்ஸில் செம்மையாக one pot chicken gravy ready ஆகிடுச்சு. அது கூட கொரியண்டர் லீவ்ஸ் போட்டு சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். பை.